இந்த பொது வேட்பாளர் என்கின்ற இந்த முயற்சி முன்மொழிவு இலங்கையின் ஜனாதிபதியாக வருவதற்காக அல்ல ஜனாதிபதி பதவியை ஒரு தமிழர் கைப்பற்றுவதற்கான எந்தவித முன்முயற்சியும் அல்ல. எனவே இங்கு பொது வேட்பாளர் என்பதை விட பொது கோட்பாடு ஒன்றிற்காக நாங்கள் இந்த களத்தை கையாள முயற்சிக்கின்றோம் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. தமிழர் தரப்பில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும், அனைத்து அரசியல் செயல்பாட்டாளர்களும், அனைத்து சமூக செயற்பாட்டாளர்களும், அனைத்து புத்திஜீவிகளும் தமிழ் மக்களுடன் இறங்கி கலந்துரையாட வேண்டிய நேரம் வந்துள்ளது. மிக நேர்மையாக கலந்துரையாட வேண்டியிருக்கின்றது, மிக நேர்மையாக பேச வேண்டியிருக்கின்றது, வெளிப்படையாக பேச வேண்டியிருக்கின்றது. எதிர்காலம் பற்றிய அந்த உரையாடலை பரந்த தளத்தில் நாங்கள் உருவாக்க வேண்டியிருக்கின்றது. தற்போது தமிழ் மக்கள் மத்தியில் பேசுபொருள்களில் முதன்மையாக மாறியுள்ள எதிர்வரும் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலின் போது ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நியமித்தல் என்ற விடயம் சம்பந்தமான அந்த எண்ணக்கரு அல்ல அந்த விவாத பொருள் இன்று ஒரு தமிழருடைய போராட்ட வரலாற்றில் ஒரு புதிய திசையை நோக்கி தமிழ் மக்களை நகர்த்தி இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் பற்றிய ஒரு திறந்த கலந்துரையாடல் ஒன்றை தமிழ் மக்கள் மத்தியில் ஆரம்பித்திருக்கின்றது. இது வெறுமனே ஒரு பொது வேட்பாளரை நியமித்தல் அல்லது ஒருவரை அரசியலுக்குள் கொண்டு வருதல் அல்ல அப்படி என்கின்ற விடயமாக இல்லாமல் தமிழர்களுடைய எதிர்காலம் பற்றிய தேடலையும் அதற்கான பதில்களையும் எவ்வாறு கண்டறிதல், அதற்காக எவ்வாறு செயற்படுதல் என பல தரப்புகள் மட்டத்திலும் இந்த விடயம் இன்று ஒரு பேசு பொருளாக களமாக மாறியிருக்கின்றது. அகத்திலும் புலத்திலும் மட்டுமல்லாமல் தமிழர் தரப்புக்குள் கூட மட்டுமல்லாமல் தென்னிலங்கையில் சிங்கள தேசியவாத அரசியலுக்குள் கூட இந்த தமிழர்களுடைய பொது வேட்பாளர்கள் என்கின்ற பேசு பொருள் இன்று சிறு சலனத்தை உருவாக்கி இருக்கின்றது. எனவே இது ஒரு மிக ஆரோக்கியமான விடயம். இதுவரையும் நாங்கள் பல விடயங்களை பேசா பொருட்களாகவே கடந்து வந்திருக்கின்றோம். யாரோ ஒருவர் அல்ல ஒரு கட்சி அல்ல ஒரு குழு சொல்லுகின்ற விடயத்தை அப்படியே நாங்கள் மரணம் செய்துவிட்டு ஏற்றுக்கொண்டு அதை அப்படியே முன்னோக்கி கொண்டு சென்றிருக்கின்றோம். இல்லையே அதை கண்மூடிக்கொண்டு எதிர்த்திருக்கின்றோம். அதுவும் இல்லை என்று சொன்னால் மௌனிகளாக நாங்கள் ஒதுங்கி இருந்திருக்கின்றோம். ஆனால் இம்முறை ஒரு களம் சிறப்பாக திறக்கப்பட்டிருக்கின்றது. குடிமக்கள் சார் சமூகமும் அரசியல் சார் சமூகமும் அரசியல் கட்சிகளும் கற்றறிந்தோரும் ஏனையோரும் விமர்சகர்களும் மதத் தலைவர்களும் தமிழர் தரப்பில் அக்கறை கொண்டவர்களும் அக்கறை கொள்ளாதவர்களும் கூட இந்த விடயம் பற்றி பேச துவங்கி இருக்கின்றார்கள். எனவே இது ஒரு ஆரோக்கியமான விடயமாக முதலில் நாங்கள் எல்லோரும் வரவேற்போம். அது எங்களுடைய கடமை. இவ்வாறு வரவேற்பதன் மூலம் எதிர்கால தமிழர்களுடைய நலன்கள் கருதி நாங்கள் ஒரு புதிய திசையை நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே இரண்டு விடயங்கள் முக்கியமாக இருக்கின்றது. இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு சாதகமற்ற கருத்துக்களை கூறுபவர்கள் கூறுகின்ற விடயங்கள் சில விடயங்கள் முதன்மையானவை. ஒன்று, அவர்கள் கூறுகின்றார்கள் எப்படியும் இலங்கை தீவில் ஒரு சிங்கள பௌத்தர் தான் ஜனாதிபதியாக வர முடியும், வரலாம். அப்படி இருக்க நாங்கள் தமிழர் தரப்பு இவ்வாறு ஐம்பது வீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக வர முடியும், வர இயலாது. எனவே இது ஒரு மிகவும் மடமைத்தனமான ஒரு விடயம் என்று சொல்லி வாதிடுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். நான் அவர்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்று சொன்னால், இந்த பொது வேட்பாளர் என்கின்ற இந்த முயற்சி முன்மொழிவு இலங்கையின் ஜனாதிபதியாக வருவதற்காக அல்ல, ஜனாதிபதி பதவியை ஒரு தமிழர் கைப்பற்றுவதற்கான எந்தவித முன்முயற்சியும் அல்ல. இலங்கையில் தமிழ் மக்களுக்கும் ஏனைய தேசிய இனங்களான முஸ்லீம் மக்கள், மலைய மக்கள் அல்லது கிறிஸ்தவர்கள், அதாவது சிங்கள பௌத்த தேசியம் அல்லாத ஏனைய தேசிய மக்கள், அவர்களை ஒன்று சேர்த்து கூட்டினாலும் கூட இலங்கையின் ஜனாதிபதியாக யாருமே வர முடியாது. எனவே அப்படி ஒரு பகல் கனவோடு இந்த முயற்சி முன்னெடுக்கப்படவில்லை. அது மிகவும் தெளிவாக உள்ளது. எனவே மீண்டும் மீண்டும் நாங்கள் அந்த காரணத்தை சொல்வதில் எந்த அர்த்தமுமே இல்லை. இரண்டாவது விடயம், இந்த முயற்சிக்கு பின்னால் யாரோ இருக்கின்றார்கள். யாருடைய ஒரு வேறு ஒரு நோக்கத்தை வெளிக்கொணர முடியாத ஒரு நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நாங்கள் என்றுமே எல்லாவற்றையுமே ஒரு சந்தேக கண்ணோடு நோக்கி கொண்டு அல்ல ஒவ்வொரு விடயங்களை பற்றி சதி கோட்பாடுகளை உருவாக்கி கொண்டு அவற்றினூடாக இவ்வளவு காலமும் எங்களை கடத்தி வந்திருக்கின்றோம். ஒரு பொது வேட்பாளர் வேண்டும் என்கின்ற சிந்தனை பல தரப்புகளில் உருவாகி இருக்கும் இருக்கலாம், நான் இல்லை என்று சொல்வதற்கில்லை. ஆனால் இன்று தமிழ் குடிசார் சமூகம் ஒன்று கூடி சிந்தித்துக் கொண்டிருப்பது அவ்வாறு யாரோ ஒருவருடைய வெளிக்கொணராத நோக்கங்களுக்காக அல்லது கபடத்தனமான சிந்தனைக்காக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது பற்றியது அல்ல. இந்த குடிசார் சமூகம் என்று இன்று ஒருங்கிணைந்துள்ள சமூகம், குறிப்பாக வவுனியாவில் நடந்த கூட்டத்தில் ஒரு பிரகடனத்தை செய்திருக்கின்றார்கள். அந்த குடிசார் சமூகம் சமய தலைவர்கள், கற்றறிந்தோர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல் செயற்பாட்டாளர்கள், விமர்சகர்கள், ஆய்வாளர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு விடயத்தை சிந்திப்பது வந்து எந்த விதமான கபடத்தனமான அல்லது குறுகிய வெளிக்கொணர முடியாத நோக்கங்களை கொண்டதாக, யாரோ ஒரு தேர்தலில் போட்டியிடுகின்ற ஒரு வேட்பாளருக்கு சாதகமாக இன்னொருவருக்கு போகக்கூடிய வாக்குகளை சரிப்பதாகவோ நிலைகுலையை செய்வதாகவோ பிரிப்பதாகவோ என்ற நோக்கங்களுக்காக எல்லாம் இல்லை. தென்னிலங்கையில் தெரிவு செய்யப்படுகின்ற ஒருவரை இவர்தான் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற நோக்கத்துக்காக கூட இந்த பொது வேட்பாளர் கோட்பாடு இந்த குடிசார் சமூக மக்களால் உருவாக்கப்படவில்லை. யாரும் வரலாம் தென்னிலங்கை. எனவே இது எங்களுக்கு முக்கியமான காலம். இந்த முக்கியமான இந்த தேர்தல் காலத்தில் நாங்கள் இந்த புது வேட்பாளர் என்கின்ற ஒரு விடயத்தை கையாள முயற்சிக்கின்றோம். சில வேளைகளில் நாங்கள் பேசுகின்றோம், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ளல். எதிர்கொள்ளல் என்ற ஒரு வார்த்தை இதற்கு பொருத்தமே அல்ல. ஏதோ எங்களை மீறியதாக ஏதோ ஒரு விடயம் வருகின்றது, நாங்கள் எப்படி அதிலிருந்து நின்று பிடிக்கலாம், இல்லையென்றால் அங்கேயா தப்பித்து ஓடலாம் என்பதா இல்லை. இம்முறை நாங்கள் பேசுவது எதிர்கொள்ளல் அல்ல, கையாளுதல். எவ்வாறு தமிழ் மக்களுடைய நலன்களுக்காக இந்த தமிழ் தேசிய நலன்களை உள்ளடக்கின மக்களாக நாங்கள் நின்று இந்த விடயத்தை கையாளப் போகின்றோம். நாங்கள் எங்களுக்காக ஒரு விடயத்தை செய்ய போகின்றோம். இதுவரை காலமும் ஒரு எதிரியை பழி வாங்குவதற்காக, எங்களை விருப்பமில்லாத ஒருவனை வீழ்த்துவதற்காக இன்னும் ஒருவனுக்கு நாங்கள் போய் வாக்களித்தோம், ஆதரவளித்தோம், தீர்மானம் எடுத்தோம். எதிரிக்கு சவுனப்பனை வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்கள் மூக்கை வெட்டி கொண்டோம் பலதரம். தொடர்ந்து நாங்கள் மூக்கை வெட்டுவதற்கு தயாராக இல்லை. இம்முறை தமிழ் மக்கள் தெளிவாக இந்த விடயத்தை கையாள வேண்டும், எங்களுக்காக கையாள வேண்டும். வேறு யாருக்காகவும் இந்த தீர்மானத்தை நாங்கள் எடுக்கக்கூடாது. யார் ஜனாதிபதியாக வர வேண்டும், யார் ஜனாதிபதியாக வரக்கூடாது, அவர் வந்தால் செய்வாரா, இவர் வந்தால் செய்வாரா, நாங்கள் இப்படி ஒரு கோஷத்தை எழுப்பினால், இது எப்படி என்ற பொது வேட்பாளர் விடயத்தை முன்வைத்தால் யாராவது வந்து எங்களுடன் பேரம் பேசி எங்களுக்கு ஏதாவது விடயத்தை தருவதாக வாக்குறுதி தரமாட்டார்களா என்றெல்லாம் இந்த சித்து விளையாட்டுக்களை காட்டுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. நாங்கள் இந்த சித்து விளையாட்டுக்களை எல்லாம் களைத்து போயுள்ளோம். களைத்தாலும் சோர்ந்து போக தயாராக இல்லை. இந்த இடத்தில் மிக தெளிவாக நாங்கள் இந்த தேர்தல் களத்தை எவ்வாறு கையாண்டு கொண்டு இதிலிருந்து எதிர்கால தமிழர்களுடைய அரசியலை இந்த தீவில் கட்டமைக்கப் போகின்றோம் என்பதை தீர்மானிக்க வேண்டிய காலம். இந்த உலகத்தில் சொல்லப்படுகின்ற காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டிருக்கின்ற அரசியல் நியமங்கள் அவற்றுக்கூடாக நாங்கள் பிரயாணிக்க வேண்டியிருக்கின்றது. அரசியல் கூட்டுக்கள் மாறுகின்றன. சர்வதேசமே பிரகடனப்படுத்திய பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் இன்றைக்கு சீரழிந்து போயிருக்கின்றது. ஒப்பந்தங்கள் மீறப்பட்டிருக்கின்றன, கிழித்தறியப்பட்டிருக்கின்றன, பலவீனமாக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது சர்வதேசம் தழுவியதாகவே இந்த தேடல்கள் வந்திருக்கின்றது. எவ்வாறு ஒரு நிலைபெறான ஒரு சமநிலையை இந்த உலகத்தில் கட்டியெழுப்பலாம் என்று. அமைதி என்று நான் சொல்ல மாட்டேன். நிலைபெறான அமைதியை இந்த உலகத்தில் கட்டியெழுப்புவதற்கான ஏதுக்கள், அந்த ஏதுக்களை தங்களுடைய அணு ஆயுதத்தின் முனையில் வைத்துத்தான் கட்டியெழுப்ப என்று நினைக்கின்ற வல்லரசுகள் அல்ல தங்களுடைய குழு நிலையாக கட்டமைத்து அந்த குழுக்களின் சமநிலை மூலம்தான் உலகத்தின் சமநிலையை பேணலாம் என்று யோசிக்கின்ற அந்த அதீத கற்பனைவாதிகள், இவர்களால் இந்த உலகம் முற்றுகையிடப்பட்டிருக்கின்றது. மீண்டும் இந்த உலகம் இருமுனையா பல முனையான வேறுபட்டு நிற்கின்றது. அவர்களது யுத்த களத்திலே, அவர்களது யுத்த விளையாட்டிலே, சதுரங்க விளையாட்டிலே சிறு சிறு தேசங்கள் எல்லாம் பலிக்கடவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. நாங்கள் இவைகளை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இருக்கின்ற புவியியல் நிலைமைகளுக்கு ஏற்ற தீர்மானம் எடுக்க வேண்டும். இதேபோல் பல விடயங்களை நாங்கள் தீர்மானம் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். வெறும் அதீத கற்பனையில் நாங்கள் நாட்டை பிரித்து கொண்டு போவோம், எங்களுக்கு இந்த உலகம் எல்லாம் உதவி செய்யும் என்றெல்லாம் கற்பனையில் நாங்கள் வாதிட முடியாது. நாங்கள் எங்களை கட்டமைக்க வேண்டும். கற்பனை கனவுகளுடன் வாழ முடியாது, ஏக்கங்களுடன் வாழ முடியாது, எதிர்பார்ப்புகளுடன் வாழ முடியாது. எங்களை நாங்கள் கட்டமைக்க வேண்டும், காத்திருக்க முடியாது. யாரோ ஒருவர் வானத்திலிருந்து வந்து எங்களுக்கு வரம் தருவார் என்று கூற முடியாது. எனவே நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கின்றால், எங்களை கட்டமைப்பதாக இருந்தால் எங்களுக்கு கிடைக்கின்ற அனைத்து வாய்ப்புகளையும் நாங்கள் கையகப்படுத்தி கையாள வேண்டும். அதனுடைய முதல் படியாகத்தான் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை கொண்டு வருகின்றோம். இன்னமும் வாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இது சிங்கள மக்களுக்கு கோபம் வரும் அல்ல, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியை காரரை த ஜனாதிபதியாக்குவதற்கு வழிவிடுவதற்காக நாங்கள் இந்த நாடகத்தை ஆடுகின்றோம் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். அப்படி சிந்தனை கொண்டவர்கள் உதிரிகளாக இருக்கலாம், அவர்கள் பணக்காரராக இருக்கலாம், முதலிடுபவர்களாக இருக்கலாம், செய்தித்துறை சார்ந்தவர்களாக இருக்கலாம், யாராயும் இருக்கலாம். எங்களுக்கு அது எதுவும் பற்றி எந்த கவலையும் இல்லை. அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த உறவும் இல்லை. நாங்கள் தேசத்திற்காக மக்களுக்காக ஒரு பொது நிலையாக நின்று இந்த குடிமக்கள் சார் சமூகத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து தமிழ் மக்களுடைய எதிர்கால செந்நெறிக்கான தளத்தை போட்டு கட்டமைப்பதற்காக இந்த முயற்சியை நாங்கள் முன்னெடுக்கின்றோம் என்பதுதான் எங்களுடைய ஒரு தெளிவான புரிதலாக இருக்கின்றது. எல்லாவற்றையும் அந்த சதி கோட்பாட்டு கண்ணாடிகளுக்குள் பார்ப்பது என்பது இப்படியே பேசி பேசி காலம் கடந்து போகின்றது. அவ்வாறு கூறுபவர்கள் வாருங்கள் முன்னுக்கு விவாதிப்போம், பகிரங்கமாக விவாதிப்போம், திறந்த மேடையில் மக்கள் முன் விவாதிப்போம், நேரடியான கருத்துக்களுடனும் தகவலுடனும் விவாதிப்போம், எவ்வாறு தமிழ் மக்களுடைய எதிர்கால செந்நெறியை கட்டமைப்பது என்பது பற்றி விவாதிப்போம். இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் என்று எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய விவாத களத்தை தந்திருக்கின்றது. அறிவுபூர்வமாகவும் தர்க்க ரீதியாகவும் நாங்களுடைய விவாத களத்தினூடாக விவாதித்து நாங்கள் அங்கிருந்து முன்னகரக்கூடியதாக இருக்கும். யாரையும் புறந்தள்ளுவதாக இல்லை, யாரையும் துரோகியாக கை நீட்டுவதாக இல்லை, யாரையும் எதிரியாக வகைப்படுத்துவதாக இல்லை. இந்த தீவில் பல தேசிய இனங்கள் இருக்கின்றது என்ற அந்த நிதர்சனத்தை பிரகடனப்படுத்துவதற்கான வாய்ப்பாகவும், அந்த இனங்கள் வாழுகின்ற பிரதேசங்களை அவருடைய வாழ்நிலமாக பாதுகாக்கவும், அதை அவர்கள் முகாமை செய்வதற்கும் ஆட்சி செய்வதற்குமான உரிமையை அவர்களிடம் கையளிப்பதற்குமான ஒரு அரசியல் முறையை இந்த தீவில் கட்டமைப்பதற்கு நாங்கள் ஒரு ஆரம்பப்படியாக இதை கொண்டு கூறுகின்றோம். எனவே இது ஒரு ஆழமான தேடல், ஒரு திறந்த விவாத களம், மிக நம்பிக்கையுடன் முன்னோக்கி பார்க்கின்ற ஒரு பார்வை. இதை நாங்கள் எங்களுடைய சிறிய சிறிய கருத்துக்களூடாக இழினப்படுத்தி எல்லைப்படுத்தி விட முடியாது. சந்தேகம் இருந்தால் பகிரங்கமாக விவாதிப்போம். ஏனெனில் இனிமேல் தமிழ் மக்களுக்கு மறைபொருளானது எதுவுமே இருக்க முடியாது. மறைபொருளாக உள்ளது, அது உங்களுக்கு சொல்ல முடியாது, உங்களுக்கு புரியாது, இது சொல்வதற்குரிய நேரம் இல்லை என்றெல்லாம் கூறுவதற்கு உரிய தகுதியோ உரிமையோ எங்களுக்கு இல்லை, யாருக்குமே இல்லை. இது தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை செந்நெறியை தீர்மானிக்கின்ற ஒரு உன்னதமான காலத்தின் கட்டாயம். எனவே இதை புரிந்து அனைவரும் இணைய வேண்டும். இன்று நாங்கள் பலர், தமிழர் தரப்பில் உள்ள பலர் இந்த விடயத்தில் மிகவும் முன்னுக்கு வராமல் பின்னுக்கு நிற்கிறதுக்கான காரணம் எதுவாக இருக்கும் என்று நான் யோசித்து பார்த்தேன். அப்பொழுதுதான் எனக்கு உணரக்கூடியதாக இருக்கின்றது. எங்களிடம் எங்களை பற்றிய மிகப்பெரிய பயம் உள்ளது. எங்கே இந்த நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் என்று ஒருவரை நிறுத்தி வாக்குகளை மக்களிடம் கேட்கும் போது நாங்கள் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு மக்கள் வந்து அதுக்கு ஆதரவளிக்க மாட்டார்கள் என்ற பயம் இருக்கின்றது, தயக்கம் இருக்கின்றது, தடுமாற்றம் இருக்கின்றது. அப்படி என்றால் அது எதை காட்டுகின்றது என்று சொன்னால், இதுவரையும் தமிழ் மக்களுடைய அரசியல் அரங்கில் இருந்தவர்கள், தற்போது இருக்கின்றவர்கள், இன்று வரையும் தமிழ் மக்களுடைய தலைவர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள், தமிழர்களது செல்நெறியை தீர்மானிப்பவர்கள் என்று கூறுபவர்கள், அனைவரும் தமிழ் மக்களுடைய சிந்தனையை சரியான முறையில் வழிப்படுத்தவில்லை என்பதுதான் அர்த்தம். நாங்கள் அனைவரும் உங்களுடைய கடமையிலிருந்து தவறி இருக்கின்றோம் என்பதுதான் அர்த்தம். நாங்கள் மக்களை ஒரு நேர்மையான அரசியல் சிந்தனைக்குள் வழிப்படுத்தவில்லை என்பதுதான் அர்த்தம். அதனால் தான் நாங்கள் பயந்து போயிருக்கின்றோம். இன்று பல அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் யோசிக்கின்றார்கள், இப்படி போட்டால் நாங்கள் எதிர்பார்த்தளவு மக்கள் வருவார்களா, எவ்வாறு அந்த மக்களை திரட்டுவது என்று. அப்படி என்றால் உங்களுக்கு மக்களுக்கு இடையில் பாரிய இடைவெளி உள்ளது. நீங்கள் இதுவரையும் காட்டிய நாங்கள் மக்கள் எங்களுடன் என்று காட்டியது ஒரு வெறும் கபட நாடகம், முகமூடி நாடகம் தான். உங்களுக்கே பயமாக இருக்கின்றது. நீங்கள் சொல்வதை கேட்டு உங்களுடன் இணைந்து வருவதற்கு நீங்கள் கூறுகின்ற மக்கள் தயாராக இல்லை என்று உங்களுக்கே பயமாக இருக்கின்றது. பயம்தான் காரணம். நாங்கள் பயத்திலிருந்து எங்களுடைய இருப்புக்கான திசையை தீர்மானிக்க கூடாது. பயத்தில் இருந்து தீர்மானிப்போமாக இருந்தால், அச்சத்தில் இருந்து கொண்டு நாங்கள் செல்லும் திசை எது என்று தீர்மானிக்க முயற்சிப்போமாக இருந்தால் அது தவறான முடிவுகளைத்தான் எங்களுக்கு தரும். எங்களுடைய இயலாமையிலையும் பலவீனத்தையும் முன்னிறுத்தி கொண்டு நாங்கள் தீர்மானங்களை எடுக்கக்கூடாது. இன்று எங்களுக்கு பலர் மத்தியில் இன்று இந்த வியாபித்துள்ள விஷயம் இந்த பயம். மக்களை இதுவரையும் அரசியல் நெறிப்படுத்தவில்லை என்கின்ற அவருடைய குற்ற உணர்ச்சி, அவர்கள் அதை குற்ற உணர்ச்சிகளாக உணர்கின்றார்களோ என்பது கூட எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது. மக்களுக்கு அரசியல் அறிவூட்டினார்களா, மக்களுடைய அரசியல் கலந்துரையாடல் செய்தார்களா, அவர்களை அறிவூட்டி செயற்பாட்டாளர்களாக மாற்றினார்கள் என்றால் பல கேள்விகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் சொல்ல செய்யாமல் நாங்கள் சொல்வதை கேளுங்கள், நாங்கள் சொல்கிற மாதிரி புல்லடி போடுங்கள், நாங்கள் சொல்கிற மாதிரி இருங்கள், எழும்புங்கள், நடவுங்கள், சிரியுங்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு இப்பொழுது மக்களை ஒரு சுயமான அரசியல் பிராணிகளாக செயற்பாட்டாளர்களாக நாங்கள் முன்னோக்கி நகர்த்துவதற்கு கூப்பிட்டால் எப்படி மக்கள் வருவார்கள்? மக்களுக்கே எங்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் போயிருக்கிற நிலைமையில் எவ்வாறு நாங்கள் மக்களை கூப்பிட முடியும்? நாங்களே மக்களுக்கு நேர்மையாக நடக்கவில்லை தான். எங்களை தெரிவு செய்த மக்களுக்கு, எங்கள் பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களுக்கு முன்னால் நாங்கள் எந்த அளவிற்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடன் நடந்தோம், எங்கள் மக்கள் பற்றி ஒரு ஆரோக்கியமான ஆக்கபூர்வமான சிந்தனைகளை கொண்டவர்களாக எங்களுடைய செயற்பாடுகளையும் தீர்மானங்களையும் கட்டமைத்தோம் என்ற கேள்விகளை நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் கட்சி தலைவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மாகாண சபை உறுப்பினர்களும் பிரதேச சபை உறுப்பினர்களும் கேட்கத்தானே வேண்டும். அவ்வாறு கேட்கும்போது அவர்களுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய குற்ற உணர்ச்சி வரும். அவர்கள் அதை இட்டு பயப்படுகின்றார்களா என்ற ஒரு கேள்வி என்னிடம் இருக்கின்றது. இன்னமுமே காலம் தாமதிக்கவில்லை. பகுதி நேர அரசியல் செய்து கொண்டு தமிழ் மக்களுக்கு ஏதாவது தாங்கள் தெரிகின்ற கேட்கின்ற கதைகளை சொல்லிக்கொண்டு எங்கோ வார வளம் கொண்டவர்களோடு பேரம் பேசிக்கொண்டு இவ்வாறெல்லாம் தமிழ் மக்களுடைய அரசியல் செல்நெறியை தீர்மானிக்க முடியாது. இன்னும் சில மாதங்கள் தான் உள்ளன. இந்த சில மாதங்களுக்குள் நாங்கள் முழுமையாக தமிழர் தரப்பில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும், அனைத்து அரசியல் செயல்பாட்டாளர்களும், அனைத்து சமூக செயற்பாட்டாளர்களும், அனைத்து புத்திஜீவிகளும் தமிழ் மக்களுடன் இறங்கி கலந்துரையாட வேண்டிய நேரம் வந்துள்ளது. மிக நேர்மையாக கலந்துரையாட வேண்டியிருக்கின்றது, மிக நேர்மையாக பேச வேண்டியிருக்கின்றது, வெளிப்படையாக பேச வேண்டியிருக்கின்றது. எதிர்காலம் பற்றிய அந்த உரையாடலை பரந்த தளத்தில் நாங்கள் உருவாக்க வேண்டியிருக்கின்றது. இனியும் நாங்கள் பகுதி நேரமாக எங்களுக்கு வேறு வேறு பணிகளுக்கு கூடாக ஒரு கிடைக்கின்ற ஒரு சிறிய நேரத்தில் ஏதோ ஒரு விழா நிகழ்ச்சி மேடையில் போய் நின்று பிரசங்கிப்பவர்களாக இருக்க முடியாது. இந்த நிலைமையிலிருந்து குறைந்தது அடுத்த மூன்று நான்கு மாதங்களுக்கு நாங்கள் எங்களை மாற்ற வேண்டும். அவ்வாறு மாற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான பணியை நாங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். நாங்கள் ஒன்று வன்முறை கொண்ட ஆயுத களத்திற்கு போய் போராடி உயிர் திறக்கப் போவதில்லை. நாங்கள் மென்மையான ஒரு விவாத களத்தினூடாக, அரசியல் செந்நெறியூடாகத்தான் மக்களை வழிப்படுத்தப் போகின்றோம். அதற்கு அனைவரும் முன்வர வேண்டும். ஏதோ ஒரு பகுதி நேரமாக அறிக்கை விட்டு கொண்டிருப்பவர்களாக இருக்கக்கூடாது. அல்லது அவர்கள் இந்த அறிக்கை விடுபவர்கள் தங்களுடைய குறுகிய, தாங்கள் விரும்புகின்ற, தாங்கள் எங்காவது பேரம் பேசியுள்ள விடயங்களை அடைவதற்காக இந்த நிகழ்ச்சியை சறுக்க வைப்பதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடக்கூடாது. அது ஈடுபடுவது அவர்களுக்கு மிகவும் சிரமத்தை கொடுக்கும். எனவே நாங்கள் செல்லுகின்ற திசை, அதை தீர்மானிப்பதற்கான முயற்சிகள், அதற்கான உழைப்பும் அர்ப்பணிப்பும் மிகவும் முதன்மையாக உள்ளது. பேசுவோம். பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு விடயம் அல்ல. முடிந்த முடிவாக தமிழ் மக்கள் இதுதான் சொல்லி யாருமே கொண்டு வந்து தீர்க்கவில்லை. யாரோ ஒருவரை அவர் அரசியல் அரங்கில் முன்னகர்த்தி அவரை எதிர்காலத்தில் எங்களுடைய தலைவர்களாகவோ சக்கரவர்த்தியாகவோ பிரேரணப்படுத்துறதான தீர்மானங்களும் இங்கே எதுவுமே இல்லை. இது ஒரு ஆணைக்கான ஒரு வாய்ப்பு. அந்த பொது வேட்பாளர் என்பது இலங்கையின் தேர்தல் சட்டப்படி ஒரு ஆளாக, உயிருள்ள ஒரு இலங்கை பிரஜையாக ஒரு விண்ணப்பத்தை கொடுப்பதற்கான ஒருவராக இருக்க வேண்டும் என்பதுதான் முதன்மையான. எனவே ஒரு ஆள் தேவைப்படுகின்றார். அவர் பொது வேட்பாளர். அவர் எந்த விதமான அரசியல் அபிலாசைகளும் கொண்டவர் அல்ல. அவர் இலங்கையின் ஜனாதிபதியாக வரப்போவதும் இல்லை. அவர் வந்து எந்த பணியும் ஆக்க ஆற்றப் போவதும் இல்லை. ஆனால் தமிழரின் செல்நெறியை இருந்து பிறழாதவராக அவர் இருக்க வேண்டும். அவர் இதுக்கு நின்று போட்டு இப்போ இதெல்லாம் முடிந்து வந்த பிறகு வேறு எங்கேயும் அவர் எதிர் வினையாற்ற போகக்கூடாது. அந்த அர்ப்பணிப்பு நேர்மையும் அவருக்கு இருக்க வேண்டும். தனது கடந்த காலத்தின் கருப்பு பக்கங்களை மறைப்பதற்காக இதுக்குள் வருபவராக இருக்கக்கூடாது. இதனால் ஏற்படுகின்ற அனுகூலங்களை பயன்படுத்தி கொண்டு அவரோ அவரை சார்ந்தவரோ அவர் சார்ந்த ஏதாவது கட்சியோ குழுமமோ தங்களுடைய அரசியல் மூலதனத்தை கட்டியெழுப்பவர்களாகவோ பொருளாதார மூலதனத்தை கட்டியெழுப்பவர்களாகவோ சமூக செல்வாக்கை கொண்டு கட்டியெழுப்பவர்களாக இருக்கக்கூடாது. ஒரு சாதாரண பொதுமகன், ஒரு குறியீடாக இருந்தால் சரி. அந்த பொதுமகன் வடக்கு கிழக்கு பிராந்தியம் உட்பட தமிழ் மக்களால் ஓரளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய மனிதனாக இருந்தால் சரி, அறிந்திருக்கக்கூடிய மனிதனாக கூட இருந்திருக்க தேவையில்லை, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தால் சரி, அந்த மக்களுக்கு விசுவாசம் உள்ள நேர்மையான ஒரு ஆளாக இருந்தால் சரி, அவர்தான் பொது வேட்பாளர். எனவே இங்கு பொது வேட்பாளர் என்பதை விட பொது கோட்பாடு ஒன்றிற்காக நாங்கள் இந்த களத்தை கையாள முயற்சிக்கிறோம் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.